ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அன்பார்ந்த thulam rasi நேயர்களே, இப்போ நாம் பார்க்கிறது அப்படிங்கிறது மிகவும் ஒரு அரிதான ஒரு விஷயம். நீங்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய பேர் வருத்தமும் பட்டுருக்கலாம். என்ன விஷயம்னா, யார் ஜாதகம் எங்கே பார்த்தாலுமே தோஷம் அப்படிங்கிறத தான் மென்ஷன் பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னா தோஷம். ஏன் இந்த பிரச்சனை உருவாகுதுன்னா இந்த தோஷத்தினால் உருவாகுது. அதில் 1000 பிரச்சனைகள், கல்வியில் பிரச்சனை, திருமணத்தில் பிரச்சனை, குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை, கடனில் பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, உடல் நலத்தில் பிரச்சனை, இப்படி பிரச்சனைகளோடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு தோஷங்கள் காரணம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதே மாதிரி இந்த தோஷத்தை மட்டும்தான் இந்த ஜாதகங்கள் ஜோதிடங்கள்லாம் கொடுக்குமா, வேறு நல்லதே கொடுக்காதா அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு எழும். அந்த வகையில் ஆராய்ச்சி பண்ணி நாம் பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா, இந்த ஜோதிடத்துக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. சில கிரகங்கள் சிலத்தோடு சேர்ந்திருந்தால், சில கிரகத்திற்கு முன்னாடி பின்னாடி சில கிரகங்கள் இருந்தால், சில கிரகங்கள் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று நீச்சம் பெற்றால், பார்வைப்பட்டால், இப்படி எல்லாம் கணக்கு இருக்குது. சும்மா எடுத்தோம் 12 கட்டத்தை பார்த்தோம் 5 நிமிஷத்தில் இது எப்படி எப்படி தான் இதுதான் தோஷம்னு சொல்லி முடிக்கிறது ஜாதகம் அப்படிங்கிறது கிடையாது. ஆராய்ந்து பார்த்தோமேயானால் ஒருவருடைய ஜாதகத்துக்குள்ள பலவிதமான புதையல்கள் ஒளிந்திருக்கும். நல்லா ஆராய்ந்து பார்க்கணும். ஒருத்தருக்கு அந்த தோஷம் இருக்கும், செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம் இருக்கும். அதை விட யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஜாதகத்தில் இருக்கும். ஆனால் இந்த யோகத்தை யாரும் சொல்றதில்லை. உனக்கு இந்த யோகம் இருக்குது, இந்த ஜாதகத்தில் இது இருக்கிறதுனால ஏகப்பட்ட யோகங்கள் உண்டு. அந்த யோகம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் இருந்ததுனால் இந்த தோஷம் அப்படிங்கிறது அடிபட்டு போயிடும். ஆனால் அந்த யோகத்தை பார்ப்பது அப்படிங்கிறது கடினம். இந்த கிரகம் பார்க்குது, இது நீச்சம், இது வந்து உச்சம் அப்படின்லாம் கணித்து முறையாக பார்த்தால்தான் யோகத்தை கண்டுபிடிக்க முடியும். யோகத்தை கண்டுபிடிச்சேன்னா உங்கள் ஜாதகத்தில் எத்தனை பிரச்சனை பெரிய தோஷம் இருந்தாலும் அது விலகிரும் அப்படிங்கிறதா சாஸ்திரம். அந்த வகையில் யோகங்கள் அப்படிங்கிற என்ன யோகம், யோகம்னா அதிர்ஷ்டம். எனக்கு இந்த யோகம் இருக்கா, எனக்கு இந்த அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்களா. அந்த யோகம் அப்படிங்கிறத கொடுக்குறதே ஜாதகம் தான். அவனுக்கு யோகம்டா, அவன் ஜாலியாக இருக்கான், அவன் ராஜா வாழ்க்கை வாழ்கிறான். 4 பேர் நடந்து போயிட்டு இருப்போம், ஒருத்தனுக்கு மட்டும் கையில் கீழே இருந்து ஒரு 50 ரூபா 100 ரூபா பணம் கிடைக்கும், செயின் கிடைக்கலாம், மோதிரம் கிடைக்கலாம். 4 பேருக்கு 3 பேர் கண்ணில் படாது. இப்போ அவனுக்கு அந்த யோகம், அந்த யோகம் எங்கிருந்து கிடைக்குதுன்னா அவன் ஜாதகத்தில் அந்த திடீர் யோகங்கள் அப்படிங்கிறது இருந்தால் நாம் அந்த மாதிரி திடீர்னு ஒரு நன்மையை பெறலாம். இப்போ அந்த யோகத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஜாதகத்தில் யோகங்கள் இருக்கா அப்படி பார்க்கும் பொழுது பலவிதமான யோகங்கள் சொல்கிறாங்க. அதில் 250 வகையான யோகங்கள் ஒரு ஜாதகத்துக்குள்ளே இருக்கும், ஒருத்தனுக்கு மட்டும். அதில் முக்கியமாக பிரித்து எடுத்தது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 24 யோகங்கள் நமக்கு முக்கியமாக நல்ல பலனை தரக்கூடிய விதமாக இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா துருதுரா யோகம்னு பேர் ஒன்றுக்கு, துருதுரா யோகம், அனபா யோகம் அப்படின்னு ஒன்று, சுனபா யோகம் அப்படிங்கிறது ஒரு யோகம், ஹேமத்ருவ யோகம், கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், அதிதி யோகம், சகட யோகம், வேசி யோகம், வாசி யோகம், சுய உபசாரி யோகம், பத்ர யோகம், ரிஜக யோகம், சகயோகம், ஹம்ச யோகம், மாளவிய யோகம், அஷ்டலக்ஷ்மி யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம், வசுமதி யோகம், குரு சண்டால யோகம், காலசர்ப்ப யோகம், விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம். இதெல்லாம் தான் மெயினாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். யாராவது நல்லா ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்க தெரிஞ்சால் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. உங்கள் ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்குது, இதனால் நீங்கள் எல்லாத்தையும் தாண்டி கடந்து வரலாம். அப்போது இந்த யோகங்கள் முக்கியமாக நான் சொன்னேன் 250 பிரித்து எடுத்ததில் இந்த 24 அப்படிங்கிறது முக்கியமாக இருக்குது. இந்த 24 யோகங்கள் எதனால் ஏற்படுகிறது, யார் ஜாதகத்தில் என்ன கிரகம் எப்படி இருந்தால் ஏற்படுகிறது அப்படிங்கிறத தான் நாம் இப்போது விரிவாக ஒவ்வொரு 24 யோகம் பேரையும் சொன்னேன். ஒவ்வொன்றும் எப்படி உண்டாகுது, அதனால் என்ன நன்மை அப்படிங்கிறத தான் இப்போ விரிவாக நம்ம இந்த பதிவில் இப்போ பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்தால்தான் இந்த என்னென்ன யோகத்தினால் நமக்கு என்னென்ன நன்மை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு நம்ம அதன் மூலமாக இந்த யோகம் எப்போ நமக்கு ஏற்படும், எப்போ இந்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இனி விரிவாக ஒவ்வொரு யோகத்துக்குள்ளேயும் நம்ம போய் என்னென்ன பண்ணுறாருங்கிறத பார்ப்போம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய யோகம் அப்படின்னு பார்த்தோம்னா அகண்ட சாம்ராஜ்ய யோகம்னு பேர். பொதுவாக சாம்ராஜ்யம் அப்படின்னாலே ஒரு அரசாங்கம், ஒரு அரசு, நாடு. அதில் அகண்ட சாம்ராஜ்யம்னா பெரிய சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய யோகம் அப்படிங்கிறது சக்கரவர்த்தி யோகம். அதாவது சின்ன கவுன்சிலராக இருக்கலாம், எம்எல்ஏவாக இருக்கலாம், எம்பியாக இருக்கலாம், மந்திரியாக இருக்கலாம், முதலமைச்சராக இருக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவர்னராக இருக்கலாம், சென்ட்ரல் மினிஸ்டராக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம், ஜனாதிபதியாக இருக்கலாம். அதுக்கும் மேலே ஒரு பதவி இருக்குன்னா அது சக்கரவர்த்தின்னு பேர். பல தேசங்களை ஆளக்கூடியவன் தான் சக்கரவர்த்திங்கிற ஒரு போஸ்ட். அது அந்த யோகங்கிறத இந்த அகண்ட சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இது மிகச்சிறப்பான யோகம். அது எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் நம்ம லக்னத்தில் குரு பகவான் 5க்கோ 10க்கோ அதிபதியாய் இந்த யோகமாகப்பட்டது நமக்கு கிடைக்கிறது. குரு பகவானை வைத்து கிடைக்கக்கூடிய யோகம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்கல்ல, குரு மாதிரி கொடுக்க முடியாது, அவ்வளோ பெரிய ஒரு அனுகிரகத்தை பண்ணுறார். 5ஆம் இடத்துல குரு இருந்து 10ஆம் இடத்திற்கும் அதிபதியாக குரு இருந்தால், அவர் வீடாக இருக்கணும், 10ஆம் இடம் மீனமோ தனுசுவோ இருந்தால் இந்த அகண்ட சாம்ராஜ்ய யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம் அப்படின்னு ஏற்பட்டால் புலிப்பாணி சித்தர் என்ன சொல்றார்? நீண்ட ஆயுளை கொடுக்கிறார், நல்ல பண வசதி, பேரும் புகழும் கொடுக்கிறார், சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய தகுதி. சாதாரண சாம்ராஜ்யத்தை சொல்லலை, பெரிய போஸ்ட், ஒரு பெரிய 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 பதவியில் இருக்கிறவங்களும் மனிதர்கள் தானே. கவர்னராக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும். பிரதமர்லாம் எடுத்தோடனே பிறக்கும் போதே பிரதமராக பிறக்கிறது இல்லைல்ல, அவரும் நம்மளை மாதிரி ஏதோ சின்ன சின்னதாக வளர்ந்து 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 ஒரு ஸ்தானத்தில் இருக்கார். எப்படி கிடச்சிருக்கு அந்த போஸ்ட்டு? ஜனாதிபதியை எடுத்துக்கங்க, பிரதமரை எடுத்துக்கங்க, நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது, பேர் சொல்ல முடியாது. அந்தந்த பதவி வகித்தவர்களுடைய பின்னாடி போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் கடந்து வந்த பாதை அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு யோசிக்க தோணும், ஏன் நமக்கு அந்த யோகம் இருக்கா, நம்ம நினச்சா நடத்த முடியுமா? கண்டிப்பாக முடியும். நமக்கு அந்த யோகம்னு ஒன்று இருந்ததுனால் ஒன்றுமில்லாதவனை தூக்கி பெரிய ஃபேமஸ் ஆகி அவன் வந்து ரொம்ப விளம்பரப்படுத்தப்பட்டு அனைவரும் அறியக்கூடிய இடத்துல அவன் இருப்பான். இப்போ அதற்கெல்லாம் என்ன காரணம்? யோகம்தான். திடீர்னு ஒருத்தன் வந்து எல்லாருக்கும் தெரியப்படுகிறான் அப்படின்னா அதுக்கு அந்த யோகங்கள் தான் காரணம், ஜாதகம் தான் காரணம். சும்மா எடுத்தோன்னே வந்து உழைப்பு தான் காரணம்னா எத்தனை உழைச்சாலும் எதுவுமே இல்லாமல் போகிறவனு எத்தனையோ பேர் இருக்கான், உழைக்காமே முன்னேறவனும் இருக்கா. இது எல்லாமே ஜாதக யோகங்கள் தான். இந்தந்த யோகங்கள் நமக்கு இருக்குது அப்படின்னா இந்தந்த இதை பலன்களை அனுபவிக்கலாம். ஒன்றுமே தெரியாது, நல்ல கம்பீரமாக இது பண்ணுவாங்க, எல்லா விஷயம் தெரிஞ்சவன் ஒன்றுமே வெளியில் தெரியாமல் போயிடுவான். அப்போ இந்த அகண்ட சாம்ராஜ்ய யோகம் அப்படிங்கிறது நமக்கு இருந்தால் நல்ல ஒரு தீர்க்க ஆயுளை கொடுக்குது. நீண்ட ஆயுள், ஆயுள் பலம் 100 வயசு வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். நல்ல பண வரவு, நல்ல பெயர் புகழ், மரியாதை, கௌரவமான வாழ்க்கை, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, யாராலையும் நம்மளை தீங்கு பேச முடியாது, யாருக்கிட்டையும் நம்ம வந்து அவமானப்பட வேண்டியதில்லை. வாழ்கிற வரைக்கும் ஒரு கம்பீரமாக ஸ்திரமாக வசதி வாய்ப்போடு 4 பேரை நிர்வாகம் பண்ணிட்டு வாழக்கூடிய ஒரு யோகம். அட்லீஸ்ட் ஒரு நம்ம தெருவுக்கு கவுன்சிலராக இருந்த முதல் கொண்டு எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர், முதலமைச்சர்லேருந்து என்னென்ன பெரிய பதவிகள் உண்டோ அத்தனை பதவியும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பு இந்த அகண்ட சாம்ராஜ்ய யோகத்திற்கு உண்டு. எனவே இது நம்ம ஜாதகத்தில் இருக்கணும். அது எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவானுடைய தசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இது நடக்கும். 16 ஆண்டுகள் குரு தசை. ஒருவருடைய ஜாதகத்தில் குரு தசை நடக்கக்கூடிய காலத்தில் அதே நேரத்தில் அவனுக்கு 5ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் குருவாக இருந்தால் இந்த யோகம் அகண்ட சாம்ராஜ்ய யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. அப்போ அந்த காலகட்டத்தில் அவங்க கரெக்டாக தெரிஞ்சுட்டு அரசியல் வாழ்க்கையில் ஈடுபட்டால் நாட்டை ஆளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டாகும். எனவே அரசியல்வாதிகள் கண்டிப்பாக இந்த யோகம் இருக்கா என்பதை தவறாமல் பார்க்கணும். இது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா நல்ல ஜோதிடராக பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து எனக்கு இந்த அகண்ட சாம்ராஜ்ய யோகம் அப்படிங்கிறது இருக்கா, அரசியலில் ஈடுபடலாமா, பெரிய பதவியில் வரலாமா, வர முடியுமா அப்படிங்கிறதையெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுட்டு நாட்டை ஆண்டு சாம்ராஜ்யத்தை ஆண்டு சக்கரவர்த்தியாக திகழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நாம் பார்க்கறது அப்படிங்கிறது பல பேருடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வருது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்திற்கு தடையாக விளங்கக்கூடிய ஒரு தோஷம். முக்கியமான காரணம் திருமணத்தை தள்ளி போக வைக்குது. என்ன வசதி வாய்ப்புகள், கல்வி, உத்தியோகம் இருந்தாலும் இந்த ஒரு பிரச்சனையினால் பல பேர் வாழ்க்கையில் திருமணம் தாமதமாகுது. இதை தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்காரக தோஷம். இந்த செவ்வாய் தோஷம் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தா, ஒருவருடைய ஜாதகத்தில் இந்தந்த ஸ்தானத்தில் இந்த செவ்வாய் பகவான் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஃபஸ்ட்டு லக்னம் அப்படிங்கிற ஒன்றாவது வீடு, லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு அடுத்த வீடு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது ஸ்தானத்தில் இரண்டாம் பாவத்தில் இருந்தால் இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான்காம் இடம், நான்காவது பாவம், அதில் இருந்தாலும் இந்த செவ்வாய் தோஷம்னு சொல்லுவோம். அப்புறம் ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ கலத்திரஸ்தானம், திருமணஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தாலும் செவ்வாய் தோஷம். கடைசியாக சொல்லக்கூடியது 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம். அப்போது லக்னம் 2, 4, 7, 8, 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத உறுதி செய்கிறாங்க. செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படின்னா, செவ்வாய் இருக்கிறதுனால, செவ்வாய் தான் பொதுவாக பிளட்டுக்கு அதிபதி, ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய் தோஷம்னு இருந்ததுனால் இவருடைய பிளட்டுக்கும் திருமணம் பண்ணி வரக்கூடிய மனைவிக்கோ கணவனுக்கோ அவங்களுடைய ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். நெகட்டிவ் பாசிட்டிவ்லாம் சொல்கிறாங்கல்ல, அது வந்து மாறுபடும். அதனால தான் செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகம் செவ்வாய் தோஷத்தோடு தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒன்று இருந்தால் இருதார யோகம், அந்த ரத்தம் பிளட்டு சூட்டாகாமல் பிரச்சனைகளை கொடுக்குது வாழ்வியலில். செவ்வாய் தோஷம் இருந்தால் ரெண்டு தாரம், ரெண்டு கல்யாணம் பண்ணுறது, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. லவ் பண்ணி டிஸ்கண்டினியூ பண்ணுறது, கல்யாணம் ஆகி டைவர்ஸ் பண்ணுறது, நிறையா டைவர்ஸ் நடக்குது இல்லை, அதுக்கெல்லாம் அது காரணம். அல்லது கல்யாண தாமதம், செவ்வாய் தோஷ ஜாதகம்னு ஒதுக்கிடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கான்செப்டுக்கும் சுத்தமாக இருக்கக்கூடிய ஜாதகம், தோஷம் இல்லாத ஜாதகத்திற்கும் ஒத்து வராது. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கும். அப்போ அந்த இரத்த ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறது உண்டாக்கும். அதுதான் சாஸ்திர ரீதியாக இருதார யோகம்னு வைக்கிறான் செவ்வாய் தோஷம்னா. அதுக்கு எக்ஸம்ஷன் உண்டு. செவ்வாய் தோஷ விளக்கங்கள், இது கூட இது இருந்தால் இது தோஷம் கிடையாது. முதல்ல சொன்னேன் 2, 4, 8, 12, 7 லக்னம் இதில் இருந்தால் இது செவ்வாய் தோஷம். ஆனால் அந்த லக்னம் கடக லக்னமாக இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். சந்திரனுடைய வீடு. இன்னொன்று சிம்ம லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது, சூரியனுடைய வீடு.
அதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னம் கடகலக்னமாக இருந்தும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் எந்த கட்டத்தில் இருந்தாலும் நமக்கு செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. அதே மாதிரி செவ்வாய் கூட நான் சொன்ன தோஷஸ்தானம்னு சொன்னல 2, 4, 8, 12, 7 இதில் கூட சந்திரனோ குரு பகவானோ சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. பரிகார செவ்வாய், செவ்வாய் தோஷம் விதி விலக்கு அவனுக்கு. குரு பார்வை இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. குரு வந்து ஒரு இடத்துல இருக்கார், அவர் பார்க்க குரு எதை பார்க்குறார், எப்போவே எங்கே பார்ப்பார்? 2, 5, 7, 9, 11, 5 பார்வை, 5 5 5 வீட்டை பார்ப்பார். அவர் பார்வை பார்க்கிற இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அந்த இடம் செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான இடமா இருந்தாலும் அந்த செவ்வாய் தோஷம் நிவர்த்தி, செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. அப்போது இது தெரியாமல் பொதுவாக நிறைய பேர் பார்த்தோம்னா இது செவ்வாய் தோஷம், இதனால் திருமணம் இந்த ஜாதகத்தை ஒதுக்கீரு ஒதுக்கீரு பாவம் பார்த்தா பல பெண்களுடைய ஜாதகத்தில் 32 வயசு 33 வயசு ஆகி திருமணம் ஆகாமல் இருக்குது. அப்போது இந்த செவ்வாய் தோஷங்கிறது இந்தந்த இடத்துல இருந்தால் தோஷம், இப்படியெல்லாம் இருந்தால் தோஷம் இல்லை. லக்னத்தில் கடக லக்னமாக இருந்தும் கூட சந்திரன் குரு இருந்தாலும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் தோஷங்கள் விதி விலக்கு. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ரொம்ப போட்டு குழப்பின்னு செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னு சொல்லி ஜாதகத்தை ஒதுக்க வேண்டாம். அதனால் இது செவ்வாய் தோஷம்னா பரிகார செவ்வாய் தோஷமா, தோஷ நிவர்த்தி ஜாதகமா, இது எக்ஸம்ஷனா, இது கிடையாதா, இது விலகிருச்சா, இப்படிலாம் தெரிஞ்சுட்டு தான் நம்ம செவ்வாய் தோஷத்தை பற்றி பேசணும். அதனால் இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் நன்மை தரக்கூடியவர் தான். இருக்கும் இடத்தை பொறுத்து பல நன்மையை கொடுப்பார். சேர்வார், சேர்க்கையின் மூலம் தோஷத்திலிருந்து விலகுவார். அப்போது அது எல்லாருக்கும் இருக்காது, ஏதோ ஒரு சில பேருக்கு அது இருக்கும். அப்படி இருந்தாலும் அதற்குண்டான பரிகாரங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த பரிகாரங்களை முறையாக பண்ணிட்டால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிருது. அதற்கப்புறம் அந்த ஜாதகத்துக்கு நல்ல திருமணம் அப்படிங்கிறதையும் செய்யலாம். எனவே செவ்வாய் தோஷம்னா இதுதான், இந்த மாதிரி இதற்கு இதை கூட இது சேர்ந்தால் இதுக்கு தோஷங்கள் கிடையாது அப்படிங்கிற நிறையா விதிவிலக்கு இருக்குது. அதனால் செவ்வாய் தோஷத்தை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம். அப்போது நமக்கு சொந்த ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கா, தோஷம் இருக்கா கண்டுபிடிக்கணும், தெரிஞ்சுக்கணும், ஏன் தடையாகுதுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, சொந்த ஜாதகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஸ்கிராலிங்கில் கீழே வாட்ஸ்அப்பில் நம்பர் வரும். அந்த நம்பருக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தையும் பார்த்து செவ்வாய் தோஷம் பரிகார செவ்வாய் தோஷமாக, அடிபட்ட செவ்வாய் தோஷமாக, இல்லை முழுமையான செவ்வாய் தோஷமா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணி தோஷத்தை விலக்கி நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த காரியத்தை எளிமையாக நடத்தி கொள்ளலாம்.